சகோதரர்களே, முதல் கண் அனைவருக்கும் நன்றி கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அற்புதமான ஒரு பேச்சை பேசி அமர்ந்திருக்கக்கூடிய கவி அவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகள். கவி வராருன்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பழைய ஆட்களுக்கு இது நல்லா தெரியும். இளைஞரணி எப்படி ஆரம்பிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் அற்புதமாக அவருடைய திராவிட கழக முன்னேற்ற கழகத்தோட கொள்கைகளாம் எடுத்து சேர்த்து கொண்டிருந்தார்களோ, அதற்கு இணையாக அப்பொழுது என் தந்தையார் அவர்கள் திரு துரைமுருகன் அவர்கள் மாணவரணி செயலாளராக பணியாற்றி, மாநில மாணவரணி செயலாளராக பணியாற்றும் பொழுது தனக்கு ஒரு தக்க துணையாக இருந்து பணியாற்றியவர் தான் தாயகம் கவி அவர்கள். எங்க அப்பாவோட வளர்ப்பு அவர், பட்டை தீட்டப்பட்ட ஒரு வைரம். என்னென்னலாம் எங்க அப்பாவோட திறமைகள் இருக்கோ அத்தனையும் உள்வாங்கி கொண்டு இன்றைக்கு கவி அவர்கள் ஒரு சிறந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, தளபதி நெஞ்சில் ஒரு நீக்க முடியாத இடத்தை பற்றி இருக்கக்கூடியவர் தான் தமது தாயகம் கவி அவர்கள். ராஜீவ்காந்தி படுகொலை நடந்தது. சென்னை கோட்டூர்புரம் இல்லம் கற்களால் சூறையாடப்பட்டது. அன்று இரவு எங்க வீட்டுக்கு அப்பெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு கிடையாது. அன்னைக்கு இரவு கவி அவர்களும் நாசேகர் அப்படின்னு RD Sekar இவங்க எல்லாம் வந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து அன்னையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு காலத்துக்கு காலையில கல்லூரி படிப்பை முடித்து விட்டு சாயந்தரம் 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம வீட்லயே தான் படுத்து உறங்கி மறுநாள் காலையில தான் வீட்டுக்கு போவாங்க. இதை அவர்களுடைய வாழ்ந்த இல்லமாவே கருதி எங்க அப்பாக்கு கூடவே இருந்து துணை புரிந்தவர்கள் தான் இவங்க. இன்னும் சொல்ல போனா எங்க அப்பாவோட மெய்காப்பாளனாகவே இருந்தவர் தான் தாயகம் கவி அவர்கள். தமிழ்நாட்டில் எங்க பயணம் பண்ணாலும் சரி கூட கவி செல்வ போவார். அவருடைய பேச்சுகள் எல்லாம் குறிப்பெடுத்துக் கொண்டு அற்புதமாக பேசக்கூடியவர். அது மட்டும் நந்தன் ஆர்ட்ஸ்ல மாணவரணி தலைவராக வந்தார். கலைஞர் மீது அற்புதமாக மரியாதை கொண்டவர். கலைஞருக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். பேரே பார்த்தீங்கன்னா தாயகம் கவி. இந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு புத்த பேர் யாருக்குமே இருக்காது. அதனால எல்லாரும் நாங்கள் செல்லமா கவி கவின்னு சொல்லுவோம். இன்னைக்கு ஒரு வியக்கத்தக்க பாராட்டுக்குரிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்காருன்னா அதுதான் ஒவ்வொரு கழக உறுப்பினரும் வளர்ந்து வந்த பாதையாக இருக்கக்கூடிய. அவர் பெரிய கான்ட்ராக்டராக உருவாகவில்லை. ஆனால் தலைவர் கலைஞரோட தளபதியோட இன்னைக்கு இருக்கக்கூடிய திரு உதயா அவர்களுடைய ஆழ்மனதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அசைக்க முடியாத ஒரு சொத்து தாயகம் கவி அவர்கள். இன்னைக்கு கூட பார்க்கலாம், நீங்க கழகத்தோட மேடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு மேடையாக இருக்கட்டும் அல்லது எந்த நிர்வாக குழு மேடையாக இருக்கட்டும், தலைவருக்கு பின்வரிசையில முதல் ஆளாக உட்கார்ந்து அந்த மேடையோட அமைப்பு அது மட்டும் இல்லாமல் கட்சி வேலையெல்லாம் பார்க்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார். பெரிய அவருக்கு ஒரு வருங்காலம் இருக்கு. கண்டிப்பாக தமிழகம் உங்கள் சேவைகள் எல்லாம் எதிர்நோக்கி இருக்கு. அது மட்டும் இல்ல, இளைஞரணியும் தமிழக இளைஞர்களும் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த கூட்டத்தோட நோக்கமே மத்திய சர்க்காரை கண்டித்து இந்த மேடையை நம்ம அடிக்கடி நம்ம பேசியிருக்கோம். வப்பு எதிர்க்கு சட்டத்தை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறோம். நிதியை சரியாக வழங்கவில்லை என்று குரல் கொடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம தொகுதி பரிசு மறு பங்கீட்டை சரியாக செய்யவில்லைன்னு நாம பேசியிருக்கோம். ஆக எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் மீண்டும் மீண்டும் இதை எடுத்து செல்லக்கூடிய ஒரு மாபெரும் வேலையை செய்து கொண்டிருக்கிறது தான் இளைஞரணி. எப்பவுமே மழைக்கும் திமுகவும் ஒரு நெருங்கிய சொந்தம் உண்டு. கொட்டு மழையில அரங்கேற்றப்பட்டதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் ராபின்சன் பூங்காவில். இன்னைக்கும் இளைஞரணி பேசும்போது காலையில கவி வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா 102 டிகிரி வெயில், 103 டிகிரி வெயில், பாறையே உருகுற மாதிரி வேலூர் வெயில் இருந்தது. ஆனா இளைஞரணி மீட்டிங் நடக்குதுன்னு உடனே வானமே நமக்கு துணையாக வந்து இன்னைக்கு கிளைமேட்டே மாத்தி கொடுத்துருக்கு பாருங்க. அதுதான். ஆக இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணிக்கு மகத்தான பாராட்டுகள். தலைவர் எப்படி தன்னுடைய இளைஞர்களை ஒரு சரியான ஒரு பாதையை கடைபிடிப்பதற்காக ஒரு தலைவனிடம் கொடுத்தார்களோ, அதே போல அன்றிருந்த தலைவர் தளபதி அவர்கள் இன்னைக்கு முதலமைச்சராக கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்ற உடனே இளைஞரணியை யாரிடம் கொடுத்தால் அந்த இளைஞரணி பெரியாரின் ஆசையோடு, அண்ணாவின் பாதையிலே, கலைஞருடைய துணிவோடு, தளபதி அவர்களுடைய அத்தனை கனவை நிறைவேற்றக்கூடிய வகையில யார் செய்ய முடியும்னு போது அங்கு உதித்த உதயா அவர்களிடம் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. அவர் மட்டுமல்ல, அவருடைய டீமும் நல்ல டீம். பாத்தீங்கன்னா இன்னைக்கு திரு உதயா அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மூலை முடுக்கங்களும் சென்று இளைஞர்களெல்லாம் அரவணைத்து பேசி அதுக்காக ஒரு கட்டமைப்பை சரி செய்து அந்த கட்டமைப்புக்காக அத்தனை பொறுப்புகளையும் நியமிக்கப்பட்டு ஒன்றியம், ஒன்றிய கிளை கழகத்தை வரைக்கும் அத்தனை பொறுப்புகளும் நிறைவேற்றப்பட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தன்னுடைய செயல்பாட்டிலும் சரி, கொள்கை பாட்டிலும் சரி, கொள்கை பரப்பக்கூடிய செயலும் சரி, அத்தனையிலுமே தாய் கழகத்துக்கு இணையாக இருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்கள் இங்கே படையெடுத்து வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் நான் வைத்து என்னுடைய பேச்சை முடிக்கிறோம்னு நினைக்கிறேன். இந்த இளைஞரணி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது என்ன காரணத்துக்காக நம்ம தலைவர் அவர்கள் ஆரம்பிச்சாரோ அது உங்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான பொறுப்புகள் இருக்கு. தலைவரோட எண்ணமும் சரி, திரு உதயா அவர்கள் இளைஞரணி அமைப்பாளராக இருக்கக்கூடிய, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த சகோதரர் திரு உதயநிதி அவர்களுடைய எண்ணமும் சரி, ஒரே நேர்கோட்டில் சென்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி அதை நசுக்க ஒடுக்க பார்க்கிறது ஒன்றிய அரசு. அதற்காக மற்ற ஆட்சியா இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் சலாம் போட்டு காலில் விழுந்து போயிருப்பாங்க. ஒருத்தர் சேலத்துல பண்ணாரு அந்த மாதிரி. ஒரு நாள் அவருக்கு ஒரு கால்களே கிடையாது. அதிமுகவுக்கு முதுகெலும்பு கிடையாது, கை கால்கள் கிடையாது. யாராவது ஒருத்தர் காலை பிடிச்சி கையை பிடிச்சி தோலை பிடிச்சி நிமிர்ந்து நிக்கணும். அன்னைக்கு தேவைப்பட்டது ஒரு சசிகலா. அந்த அம்மா காலை பிடிச்சி எழுந்து எழுந்து நின்னார். இன்னைக்கு தளபதி கடந்த தேர்தல் எல்லாம் முதுகெலும்பை உடைச்சி மீண்டும் புழுவாக தரையில தூக்கி விசிறிக்கப்பட்டார். ஆனா இன்னைக்கு யார் முதுகுல சவாரி பண்றது தெரிஞ்ச மீண்டும் அந்த மத்திய சர்க்காரை ஆட்சி செய்யக்கூடிய அந்த தேசிய கட்சியோட கைகளை பிடித்து கால்களை பிடித்து கெஞ்சி கூத்தாடி மன்றாடி அவர்கள் கையை பிடித்து எழுந்து நிற்க முயற்சி செய்கிறது. ஆனா அவங்க அந்த மாதிரி முயற்சி செய்யறதுக்கு என்ன அர்த்தம்? வாருங்கள், உங்க மதவாத கொள்கையை தமிழ்நாட்டில் பரப்புங்கள், நாங்க துணையாக இருக்கிறோம்னு சொல்ல மறைமுகமா சொல்லுவதுதான் இந்த அதிமுக. ஒரு மதவாத கட்சி கூட திராவிட கொள்கையிலிருந்து வந்த எம்ஜிஆர் அண்ணா பெரியார் வழியில வந்து அண்ணா கிட்ட பாடம் பயின்று, எம்ஜிஆர் கிட்ட பாடம் பயின்று, ஜெயலலிதா கிட்ட இருந்து இன்னைக்கு மீண்டும் அதே பாரதிய ஜனதாவோடு ஒட்டு உறவாகிறாங்கன்னா அதற்கு என்ன அர்த்தம்? மதவாத சக்திகளுக்கு விலை போயிருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆனா இங்க இருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்களுக்கு வேண்டுகோளை வைக்கிறேன், இந்த மாதிரி விலை போகக்கூடிய அத்தனை திட்டங்களையும் முறியடிப்பதுதான் உங்கள் முதல் வேலையாக இருக்க வேண்டும். உங்கள் கைகளிலே உண்டு, உங்கள் நாவிலே உண்டு, நெஞ்சிலே உங்களுக்கு தைரியம் உண்டு. நீங்கள் பேச வேண்டியதெல்லாம் தலைவருடைய செயல்பாடுகளையும் தலைவர் எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை திட்டங்களையும் நீங்கள் கிராமத்துக்கும் பகுதிக்கும் கிளைக்கும் எடுத்து செல்ல வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தலைவருடைய பெருமையை பேச வேண்டும், மனதில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இங்கே கவி அவர்கள் பேசும்போது பட்டியலிட்டாரு, தமிழ்நாட்டில் முதலமைச்சரோட பெருமைகள் எல்லாம் பட்டியலிட்டாரு, திராவிட மாடல் ஆட்சியோட பட்டியலிட்டாரு, மத்திய சர்க்காரோட அவல நிலையை பட்டியலிட்டாரு. அத்தனை பட்டியலுமே உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் உதயநிதியாக மாற வேண்டும், ஒவ்வொருவரும் தாயம் கவியாக மாற வேண்டும், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இளைஞர் தலைவனாக மாற வேண்டும். நீங்கள் செய்ய பார்க்கக்கூடிய அத்தனை வாக்காளர்களையும் சரி, அத்தனை பொதுமக்களையும் சரி, உங்கள் கருத்துக்களை எடுத்து ஒழிக்க வேண்டும். நீங்க அதுக்கு ஒரு பாசறையான அமையணும். நீங்க உங்களுக்குள்ள மீட்டிங் போடணும். போட்டு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கார், முரசொலியில் என்ன கருத்துக்கள் வந்திருக்கு, முதலமைச்சர் அன்றாடம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னென்ற பட்டியல் கையில் இருக்க வேண்டும். உங்களுக்குள்ளாகவே ஒரு பேச்சு பட்டியல் இருக்கணும், பொருட்பட்டியல் இருக்கணும். அந்த பட்டியலை எப்பொழுது நீங்கள் வாசித்து மனதில் வாங்கி மீண்டும் அதை உச்சரிக்க ஆரம்பிக்கிறீர்களோ அன்னையிலிருந்து எதிரி வீழ்த்தப்படுவான் என்பது உறுதி.
அது மட்டும் இல்ல, அண்ணா திமுகக்கு இன்னைக்கு கால்கள் இல்லை. நான் சொன்னதை போல அவங்க யார் யாரையோ முதுகுல சவாரி பண்றாங்க. ஆனா முதுகெலும்பை உடைய தன்மானத்தோடு இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் அவர்கள் எப்பேற்பட்ட அடுக்குமுறைக்கும் அவமானத்துக்கும் அதே போல அடக்குமுறைக்கும் அஞ்சாமல் நிற்கக்கூடியவர். தமிழ்நாட்டுக்குன்னா முதுகெலும்பு தான் முக்கியம். தமிழ்நாட்டில் ஒரு வயசான 80 வயசு கிழவன் வயதானவர், அவர் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தா கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த இடுப்புல கட்டியிருக்க வேஷ்டி கீழே விழுந்ததுனா கூட உடனடியாக தன்னுடைய மானத்தை மறைத்து தன்மானத்தை காக்கக்கூடியவன் தான் தமிழனாக இருக்க முடியும். அப்ப 80 வயசு கிழவனுக்கு கூட அந்த தன்மான உணர்ச்சி இருக்கும் போது இளைஞர் பட்டாளமா இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அந்த தன்மானம் அதிகமாக இருக்க வேண்டாமா? முதலமைச்சர் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அதே உயிர் நாடியோட உழைத்துக் கொண்டிருக்கிறாரே. ஊட்டிக்கு சென்றார், அங்க என்ன ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போனாரா? இதுக்கு முன்னாடி ஒரு முதலமைச்சர் அங்கேயே கேம்பை மாத்திட்டு போயிடுவாங்க. கொடநாடு கொடநாடுன்னு அங்கேயே கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியா இருந்தார் முதலமைச்சர். நீலகிரி மாவட்டம் சென்றார், அன்றாடம் கழக பணிகளுக்கு சென்றார், அன்றாடம் அரசு திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்தார், அன்றாடம் அரசு பணிகளை கவனித்தார், அங்கு ஆட்சியாளரிடம் ஆலோசனை செய்தார், திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்தார், அறிவிப்புகளை செய்தார், கீழே இறங்கி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். 3 நாள் அங்க இருந்தார். எத்தனை திட்டங்கள் முரசொலியை பார்த்தா தெரியும், கலைஞர் டிவியை பார்த்தா தெரியும். அந்த மாதிரி முதலமைச்சர் இப்படி ராவும் பகலும் உழைப்பது எதற்காக? இதே இளைஞர் பட்டாளம் நாளைக்கு நாடை ஆள வேண்டும். நாளைக்கு வருங்கால திராவிட அரசர்கள் நீங்கள். ஆகையால பட்டை தீட்டப்பட்ட வைரங்களாக நீங்கள் அடுத்த அரசனைக்கு தயாராக இருக்க வேண்டும். தமிழகம் உங்களை நம்பிதான் இருக்கிறது. எப்படி கலைஞர் அவர்கள் தலைவர் தளபதியிடம் இளைஞரை ஒப்படைத்து நீ ஆட்சி செய்ய தகுந்தவன் என்று நிரூபித்து காட்டுன்னு சொன்ன உடனே அந்த எதிர்கட்சி நேரத்தில் எல்லாம் இளைஞரை வளர்த்து இன்னைக்கு ஆட்சி கட்டில் உட்காருவதற்கு அஸ்திவாரமாக அமைந்த இந்த இளைஞரணி அல்லவா? அதே இளைஞரணி இப்பொழுது உங்களுக்கு முக்கியமான வேலைகள் இருக்கு. இந்த வேலையை செய்வதற்காக தான் இந்த பொதுக்கூட்டம். மத்திய சர்க்காராக இருக்கட்டும், மாநில சர்க்கார் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அண்ணா திமுக இருக்கட்டும், அல்லது திமுகவை ஏளனம் பேசக்கூடிய எத்தனை கட்சிகளாக இருக்கட்டும், அத்தனை கட்சிகளோட கருத்துக்களையும் தவிடுபடியாக்கக்கூடிய அத்தனை பண்பும் உங்களிடம் உண்டு, அத்தனை சக்திகளும் உங்களுக்கு உண்டு. ஆகையால தைரியமாக எழுந்து நில்லுங்கள். வருங்காலம் நமதே. 243 சட்டமன்றம் அல்ல, 203 234 சட்டமன்றம் நமதே என்று நிரூபிக்கக்கூடிய வகையில் எழுச்சி பட்டாளம் கிளம்பட்டும், சட்டமன்றத்தை நோக்கி செல்லட்டும். மீண்டும் தளபதி அவர்களை அடுத்த முறை அரியணையில் உட்கார்வதற்காக பாடுபடுவோம். அதற்கு காரணமாக இளைஞர் பட்டாளம் அமையட்டும் அமையட்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்வாழ்த்துக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறும். நன்றி, வணக்கம்.